கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அவரை நோக்கி, இவர்கள் சொல்லுகிறதை கேட்கிறீரோ என்றார்கள். அதற்கு இயேசு, ஆம் கேட்கிறேன். குழந்தைகளுடைய வாயினாலும் பாலகருடைய வாயினாலும் துதி உண்டாகும்படி செய்தீர் என்பதை நீங்கள் ஒரு காலும் வாசிக்கவில்லையா என்றார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து துதிகளினுக்கு பாத்திரராயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து மனித ரூபமாக இந்த உலகத்தில் இருந்த நாட்களில் ஒரு நாள் அவரிடத்தில் அநேக குருடரும் சப்பானிகளும் தேவாலயத்தில் வந்தார்கள். அப்பொழுது அவர்கள் எல்லாரையும் அவர் சொஸ்தமாக்கினார். இதை அநேக பிள்ளைகள் பார்த்து கொண்டிருந்தார்கள். பிரதான ஆசாரியர் பார்த்து கொண்டிருந்தார்கள். வேத பாரகரும் கூட பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர் செய்த அதிசயங்களை குறித்து இந்த பிரதான ஆசாரியரோ வேத பாரகரோ அவரை பாராட்டவும் இல்லை, துதிக்கவும் இல்லை. அதற்கு பதிலாக இந்த பிள்ளைகள் அவர் செய்த அதிசயங்களையும் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று தேவ ஆலயத்திலே என்று இந்த பிள்ளைகள் தேவ ஆலயத்திலே ஆர்ப்பரித்து கொண்டிருந்தார்கள். இந்த பிள்ளைகளை பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் பார்த்த பொழுது அவர்களுக்கு மிகுந்த கோபம் உண்டானது. அப்பொழுது அவர்கள் இயேசுவை நோக்கி, இவர்கள் சொல்லுகிறதை கேட்கிறீரோ என்றார்கள். அதற்கு இயேசு, ஆம் கேட்கிறேன். குழந்தைகளுடைய வாயினாலும் பாலகருடைய வாயினாலும் துதி உண்டாகும்படி செய்தீர் என்பதை நீங்கள் ஒரு காலும் வாசிக்கவில்லையா என்றார். வேத பாரகர்கள்தான், வேதத்தை நன்கு கற்று தேர்ந்தவர்கள்தான், பரிசேயர்கள்தான், தேவனுடைய ஆலயத்திலே பெரிய பதவியை உடையவர்கள்தான். ஆனாலும் அவர்களுக்கு முன்பாக நடந்து கொண்டிருக்கிற காரியங்கள் அந்த வேதத்திலே நிறைவேறுகிறன என்று அவர்களுக்கு தெரியவும் இல்லை. தேவனுடைய வல்லமையை அவர்கள் புரிந்து கொள்ளவும் இல்லை. மாறாக அதை புரிந்து துதித்து கொண்ட அந்த பிள்ளைகள் மேல் கோபம் அடைந்தார்கள். அப்பொழுதுதான் இயேசு இவ்விதமாக அவர்களுக்கு பதில் சொன்னார். அதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் தேவன் நமக்கு செய்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் நாம் உணராமல் இருக்கக்கூடாது, அறியாமலும் இருக்கக்கூடாது. மாறாக தேவன் நமக்கு செய்த அதிசயங்களுக்காக நாம் கர்த்தரை துதிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அவருடைய சந்நிதியிலே வந்து அவரை மகிமைப்படுத்துகிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்பொழுதுதான் தேவன் நம்மேல் பிரியமாயிருப்பார். அப்பொழுதுதான் தேவன் நமக்கு செய்த அற்புதங்களின் மூலமாக அவருடைய நாமம் மகிமைப்படும். தேவன் துதிக்கப்படத்தக்கவர். கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளுக்காக அவருக்கு என்னத்தை செலுத்துவோம்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அவரை தொழுது கொள்வோம் என்று சொன்னது போல நாம் ஒவ்வொருவரும் கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை மறந்து போகாமல் அதை ஞாபகத்தோடு நினைத்து கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிப்போம். கர்த்தருடைய சந்நிதியிலே வந்து அவரை மகிமைப்படுத்துவோம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த ஓய்வு நாளிலும் நாங்கள் கர்த்தர் எங்களுக்கு செய்த நன்மைகளை நினைத்து உம்முடைய சந்நிதியிலே உம்மை மகிமைப்படுத்தவும் உம்மை துதித்து ஸ்தோத்தரிக்கவும் தேவன் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.